theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நட்புக்காக நாங்கள் பொங்கல், நட்புக்காக நாங்கள் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஜெயந்த பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சூப்பர்.
இந்த கேங் தலைவரே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான்
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
தலைவரே.
இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நீங்க இளைஞர்கள்லாம் ஒரே யூனிஃபார்ம்ல இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறது தெரியுது, மிக்க மகிழ்ச்சி. இந்த பொங்கல் திருநாளை, தமிழர் திருநாளை எப்படி நீங்க என்ஜாய் பண்றீங்கிறத உங்களால யாரால என்னென்ன சொல்ல முடியுமோ அவங்க அவங்க அனுபவத்தை இந்த பண்டிகை பத்தி சொல்லுங்க.
இப்போ இப்ப எல்லா பண்டிகையிலையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு ஊர்ல வேலை செய்யறாங்க, எல்லாமே இது ஏதோ ஒரு ஒரு நாள்ல மட்டும் தான் நம்ம ஒன்னா சேர்றோம். அந்த ஒரு நாளா இதை நினைச்சுக்கிட்டு நல்லா ஹாப்பியா இருக்கும். அது இல்லாம இந்த மாதிரி கேங் ட்ரெஸ் போடுறதுனால எங்களுக்குள்ள எல்லாமே வேற்றுமை எதுவுமே இல்லை, எல்லாமே ஒற்றுமையா இருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஜாதி மத வேற்றுமை இல்லாம இந்த அளவுக்கு இந்த
அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கும். இந்த பணக்காரன் ஏழை வித்தியாசம் எதுவுமே இல்லை.
தமிழர் திருநாளை கொண்டாடுகின்ற உங்கள் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய theanmittai யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
பொங்கல்
சரி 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 சரி, நன்றி.
யோசிச்சு நிதானமா யோசிக்கணும்.
ஓகே,
இந்த கேங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் முன்னாடி இருந்து எல்லாம் ஒன்னா ஒரே ஸ்கூல்ல படிச்சோம், ஓகேங்களா? ஒரே ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே தனித்தனி காலேஜா பிரிஞ்சு தனித்தனியா வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. மொத்தம் ஒவ்வொரு கஷ்ட சூழ்நிலை இருப்பான், எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கோம்.
இந்த நல்ல நாள்ல தான் எல்லாம் ஒன்னா சந்திக்கிறோம்.
ஒன்னா சேர்ந்து சந்திக்கிறோம். அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா இந்த நல்ல நாள் மட்டும் நாங்க அவ்வளவா என்ஜாய் பண்றோம்.
அப்படி
வெளியே போவோம், சுத்துவோம், கோவிலுக்கு போவோம். ஆனா என்ன சண்டை வந்தாலும் எங்களுக்குள்ள யாரையும் நாங்க விட்டு கொடுத்துக்க மாட்டோம்.
கொடி கட்டும்
அது வரைக்கும் நாங்க கண்டிப்பா. அதனால
கொடி கட்டும் இளவட்டங்கிறத ஒத்துக்கிறீங்க.
கண்டிப்பா.
சொல்லுங்க.
அதனால அதனால நட்புக்காக நாங்கெல்லாம் எங்க குழுவோட பேரு நாங்கள் நாங்கள் நட்புக்காக நாங்கள்.
நட்புக்காக நீங்கள் நல்ல இளைஞர் படை, நல்ல இளைஞர் படை.
ஆமா.
படை இளைஞர் நாங்க ராணுவ படை.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த குழு வந்து பாத்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் பண்றது மொத்தமே வந்து பார்த்தா லிங்கா இவர் பண்றது. இல்ல இல்ல, இந்த குழுவை மொத்தம் ஆர்கனைசேஷன் பண்றது இவரு.
தலைவர், செயலாளர், பொருளாளர் இதெல்லாம் யாரும் இல்ல.
உண்மையா சொல்றேன், கட்டி காப்பாத்துறது எல்லாமே பண்றது இவன் மட்டும்தான். போய் சொல்றேன் பாத்தீங்களா?
ஏங்க ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி அதை பண்றதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஏங்க, இதுதாங்க நட்பு. இங்க பாருங்க, இதுதான் நட்பு. நான் தான் பண்ணேன்னு பெருமை தூக்கலாங்க.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
அது மாதிரி. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. போதும் ஐயா. இப்ப நான் திருப்பதி முருகன் போக போறோம். எல்லாம் வாங்க, பார்க்கலாம் கண்டிப்பா. சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.